Thursday evening மறுநாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி ரெண்டுமே சேர்ந்து வந்ததுனால வீடெல்லாமே நல்லா க்ளீன் பண்ண ஆரம்பித்தாச்சு. டயர்டாக இருந்தால் கூட இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சிடணுன்றதுனால செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கும்போது எப்போவுமே பச்சரிசி வந்து கொஞ்சமாக ஊற வச்சு நல்லா ஃபைனாக அரைச்சி ஒரு தட்டில் காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வியாழக்கிழமை திங்கக்கிழமை வீடை க்ளீன் பண்ணுறப்ப கொஞ்சமாக எடுத்து ஊற வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் மாக்கோலம் போட்டுக்கலாம். மாக்கோலம் போட்டால் தான் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளிக்கிழமைன்ற மாதிரி எனக்கு தோணும். அதனால நான் இதை மிஸ் பண்ணவே மாட்டேன். இப்போ அடுப்படி எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து சாமி பூஜை ரூமை வந்து க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபில் இருக்க சாமி படத்தை எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே போட்டிருந்த கோலத்தை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுட்டு அங்கேயுமே சூப்பராக கோலம் போட்டாச்சு. பார்க்கவே பாருங்கள் எந்த அளவுக்கு மங்களகரமாக இருக்குன்னு. நீங்கள் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது விளக்கு விளக்க ஆரம்பிச்சாச்சு. நான் வந்து மற்ற பவுடர் லிக்விட் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி லெமன் ஜூஸில் வந்து கொஞ்சமாக சபீனா சேர்த்து அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடுவேன். அதுக்குன்னு தனியாக ஸ்க்ரப்பர் ஒன்று வச்சுக்குவேன். நம்ம பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பரை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு போயிடுச்சுன்னு. நீங்களும் இதே யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது வீடை க்ளீன் பண்ணலான்னு பார்த்தா எங்கள் வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. அவங்க வீட்டையே தலைகீழ மாற்றி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீடை தொடச்சி விட்டாச்சு. Thursday ஈவினிங் இப்படி தான் போச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.